இயக்குனர் ராஜேஷ் சூசைராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் நடிகர் எங்கள் அன்பு அண்ணன் சிங்கம்புலி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். படத்தின் கதை நாயகன் விவேக் ராஜகோபால் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதை நாயகி ஐரா அகர்வால் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். செருப்புகள் ஜாக்கிரதை இப்படி ஒரு வித்தியாசமான கதையை எழுதிய எழுச்சூர் அரவிந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒளிப்பதிவாளர் கங்காதரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தேவைக்கேற்ப தேவையான இசை வழங்கிய இசையமைப்பாளர்கள் எல் வி முத்து கணேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எடிட்டர் வெல்சி சசி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சவுண்ட் டிசைன் ஹரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கலரிஸ்ட் செல்வம் அவர்களை அழைக்கிறோம். பொன்மாறன் அவர்களை அழைக்கிறோம். உடுமலை ரவி அவர்களை அழைக்கிறோம். சவால் ராம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பத்திரிகையாளர் ஹுசைன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மரியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பழனி மேடைக்கு அழைக்கிறோம். மாப்பிள்ளை கணேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தேவிகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாலாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மஞ்சு அவர்களை அழைக்கிறோம். இந்த வெப் சீரிஸ்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் அப்படியே ஸ்டேஜுக்கு வந்துருங்க. முருகன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்க. இந்த முருகன் இல்ல, அந்த முருகன். எல்லாருமே அங்கதான் உட்காந்துருக்காங்க போல இருக்கு. பயப்படாதீங்க, இதுல ஒரு பத்து பேர் மட்டும் தான் பேச போறாங்க. ஹுசைன் வழக்கம் போல அங்க உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். வந்துட்டார் வந்துட்டார்.